Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, insurance பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது கிளைம் பண்ண ஒரு மணி நேரத்தில் வந்து பணம் வந்து கொடுப்பாங்க. இந்த ஸ்கீமோட பேர் என்ன, medical insurance தான். அதை பற்றி நான் சொல்ல போகிறேன். எதிர்பாராத விதமாக ஏற்படும் மருத்துவ செலவுகளை எதிர்கொள்ள மருத்துவ ரீதியிலான medical இன்சூரன்ஸ்களை வந்து நம்ம வந்து எடுத்துகிட்டு வரோம். பெரும்பாலான insurance நிறுவனங்கள் வந்து இது போல் medical insurance வந்து கொடுக்குறாங்க. அப்பாடா, ஒரு medical insurance போட்டாச்சு, இனி கவலை இல்லாமல் இருக்கலாம் அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்தா, அவசர நேரத்தில் இந்த medical insurance வந்து கிளைம் செய்து வந்து பெரிய வேலையாக வந்து இருந்துகிட்ருக்கு. medical insurance தேவையை அறிந்து மருத்துவ ரீதியிலான insurance எடுத்தவர்களுக்கு அதற்கான பாலிசி தொகையை ஒரு மணி நேரத்துக்குள்ளே கொடுக்க வேணும் அப்படின்னு வந்து உத்தரவிட்டிருக்காங்க. அதாவது இந்த medical கவுன்சிலிங்கில் insurance நிறுவனங்கள் வந்து தன் கட்டுப்பாட்டில் வைத்துள்ள insurance regulatory and development authority of India, அதாவது IRDAI வந்து இருக்குது. இந்திய காப்பீட்டு ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு ஆணையம் இந்த உத்தரவை வந்து பிறப்பிச்சிருக்காங்க. அதாவது ஆவணங்களை சமர்ப்பித்த அடுத்த ஒரு மணி நேரத்தில் வந்து அதனை சரிபார்த்து பாலிசிதாரருக்கு வந்து வங்கி கணக்கில் பாலிசி தொகையை வந்து நம்ம வந்து செலுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான வசதிகள் மற்றும் நடைமுறைகளை செயல்படுத்த ஜூலை 31லேருந்து 2024 வரை insurance நிறுவனங்களுக்கு வந்து உத்தரவு கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த விதிமுறை வந்து ஜூலை 31, 2024க்குள்ளே அமல்படுத்திடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் சுகாதார காப்பீட்டு திட்டத்தில் பாலிசி வச்சுருக்கவங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, முந்தைய ஆண்டில் எந்தவித கிளைமும் செய்யவில்லை அப்படின்னா புதிதாக அடுத்த ஆண்டு செலுத்த வேண்டிய பிரீமிய தொகையில் தள்ளுபடி பெறலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வசதி சுகாதார குறிப்பீடு, அதாவது சுகாதார காப்பீட்டு அந்த இதை தவிர ஏனைய காப்பீடு திட்டத்தில் பாலிசி வைத்திருக்கிறவர்களுக்கு வந்து இது பொருந்தாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்லி ஃபார் medical insurance மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. எல்லாருமே வந்துட்டு இக்கட்டான சூழல் இருக்கும்போது நம்ம வந்துட்டு medical insurance வந்து எடுத்திருப்போம். அப்படியே medical insurance எடுத்திருந்தாலும் நம்ம அதை கிளைம் பண்ணுறதுக்கு வந்து நம்ம வந்து கொஞ்சம் ஹெவியாக ஒர்க் பண்ணணும், டாக்குமெண்ட் கொடுக்கணும், நம்ம 2-3 தடவை நேரில் போகணும், இதெல்லாம் இருக்கும். ஆனால் இது எல்லாமே வந்து ஓவர் கம் பண்ணுற அளவுக்கா இந்த இந்திய காப்பீட்டு நிறுவனம் வந்துட்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இனிமேல் எல்லா டாக்குமெண்ட்டும் பர்ஃபெக்டாக இருந்தது அப்படின்னா வித்தின் 1 ஹவரில் வந்துட்டு நீங்கள் அமௌண்ட்டை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு ரூல்ஸ் போட்டிருக்காங்க எல்லா insurance கம்பெனிக்கும். இது வந்து வரவேற்கத்தக்கமாக இருக்குது. இனிமேல் யாரும் வந்துட்டு நீங்கள் வந்து அதிக வேலை நேரம் ஸ்பெண்ட் பண்ண தேவையில்ல. அதாவது இந்த மாதிரி வந்து சப்போஸ் லேட்டாக பண்ணாங்க அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக வந்து insurance நிறுவனத்தை வந்து கம்ப்ளைண்ட் புகார் பண்ணலாம். மறக்காமல் இந்த இன்ஃபர்மேஷனை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய ஆதரவு இந்த சேனலுக்கு தெரியணும் அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலுக்கு உங்களுடைய சப்ஸ்கிரைபை வந்து கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.